வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா சூப்பரான லொக்கேஷனில் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் இரண்டு வீடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீட்டை பிளான் பண்ணி எலிவேஷன் ஒர்க்கெல்லாம் வச்சு சூப்பராக டிசைன் பண்ணிக்கிறாங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்லேயும் வீடு ஒன்று கிடைக்கும். நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீடியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்த மாதிரி திருப்பூரில் நல்ல மெயினான லொக்கேஷனில் தான் சூப்பரான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள், நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. ராயல் லுக்கில் ரெண்டு வீடுமே உங்களுக்கு ஒரே அளவு, ரெண்டே முக்கால் சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணிக்கிறாங்க. பத்தடிக்கு கேட்டும் கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடில் கொடுத்து அதுக்கான டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. படிக்கு கீழேயே உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டைப்பில் நல்லா ஸ்பேசிஸான ஒரு பெரிய சைஸ் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனும் சரிங்க, வால் டைல்ஸும் சரி, சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், கம்ப்ளீட்டாக வால் ஒட்டி வாலுக்கு ஃபுல்லாக வால் டைல்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஜன்னலுக்கு எல்லாமே உங்கள் கிரானைட்டில் சுற்றி உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு உங்களுக்கு தேக்கிலே கொடுத்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹாலுங்க. ஹாலில் மெயின் அட்ராக்ஷனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு தான். ஃபால் சீலிங் ஒர்க்கில் எந்த அளவுக்கு சூப்பராக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஜன்னலுமே உங்களுக்கு பெரிய பெரிய ஜன்னலாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் உங்களுக்கு எட்டுக்கு பத்து எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் மொத்தம் எட்டுக்கு இருபதுங்கிற சைஸில் கிச்சன் வித் டைனிங்கோட உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயே உங்களுக்கு லாஃப்ட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா மாநகராட்சி மெயின் ஏரியாவே இந்த வீடு லொக்கேஷனாக இருக்குதுங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினேழுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீடு உங்களுக்கு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பார்த்தீங்க தெரியும். லைட் செட்டிங்ஸாக இருக்கட்டும், பெயிண்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், உங்களுக்கு அந்தளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூமுங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டுலேயுமே உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துருக்குறாங்க.
வீட்டுக்குள்ளே ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு வச்சு ரெண்டுமே வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் வந்து ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹாலோட உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இரண்டு வீடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு வீடுமே உங்களுக்கு ஒரே ரேட்டில் தான் இருக்குது. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுங்க இருந்து காங்கேயம் போகக்கூடிய ரோட்டில் நல்லூர் பக்கத்தில் முத்தனம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மாநகராட்சி லிமிட்லேயே அமைஞ்சிருக்குது. சூப்பரான லொக்கேஷனுங்க. ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூல் கேள்விப்பட்டிருப்பீங்க. முத்தனம்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் பக்கத்துலேயே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு வீடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு வீடு இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி ரெண்டு வீடு இருக்குது. ஐம்பது, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற சைஸில் மொத்தம் நாலு பட்ஜெட்டில் வீடு ரெடியாக இருக்குது. இந்த வீடை புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.